Hi viewers, welcome to Tamil360 TV. இன்றைக்கி வீட்டிலேயே கத்தாழை சோப் எப்படி செய்கிறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவ்வளோ நல்லா கோல்ட் ப்ராசஸ் சோப் தான் செஞ்சோம். இன்றைக்கி ஹாட் ப்ராசஸ் சோப் செய்ய போகிறோம். கத்தாழை பல்வேறு விதமான சர்ம பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுது. தினமும் கத்தாழை ஜெல் எடுத்து யூஸ் பண்ண நம்மளுக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. அதனால கத்தாழையை சோப்பாக செஞ்சு வச்சுக்கலாம். கத்தாழை சோப்புக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் எண்ணெய் 150 ml எடுத்து வச்சுருக்கேன். விளக்கெண்ணெய் 1 டீஸ்பூன் எடுத்துக்கணும். பாதாம் எண்ணெய் 1 டீஸ்பூன் எடுத்துக்கணும். Caustic soda 20 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி 40 ml எடுத்து வச்சுருக்கேன். கத்தாழை ஜெல் 50 ml எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கத்தாழை ஜெல் எடுத்துக்கணும். கத்தாழை வந்து நேற்று செடியிலேருந்து பறித்து வச்சுட்டேன். இதுலேருந்து எல்லோ கலர் ஃப்ளூயிட் எல்லாமே போயிருச்சு. கத்தாழையை வாஷ் பண்ணியும் வச்சுட்டேன். இப்போ சைடில் இருக்க முள் எடுத்துக்கணும். நம்மளுக்கு இவ்வளோ இருந்தால் போதும். அதனால நான் இதோட கட் பண்ணிடுறேன். நம்மளுக்கு இவ்வளோ கத்தாழை இருந்தாலே போதும். இது வந்து மீதி தான். இதை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்ல. 1 மந்த் வரைக்கும் வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ கத்தாழையில் மேலே இருக்க தோல் எடுத்துக்கணும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக கத்தாழையிலேருந்து தோல் எடுத்துட்டேன். அடுத்து கத்தாழையில் இருக்க ஜெல்லை இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி எடுக்கணும். நம்மளுக்கு 50 ml கத்தாழை ஜெல் இருந்தாலே போதும். அதனால இப்போ இதை அரைச்சிக்கணும். ஓகே, இப்போ கத்தாழை ஜெல் அரைச்சாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்தாழை ஜெல் நல்லா அரைச்சிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கணும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணுறேன். இப்போ எடுத்து வச்சிருக்க தண்ணியை இதில் ஊற்றிக்கணும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிட்டிருக்கு. எடுத்து வச்சிருக்க காஸ்டிக் சோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும்.
Caustic சோடாவை போட்ட உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். Caustic சோடா போட்ட உடனே கொஞ்சம் புகை வரும், ஒன்றும் பயப்பட வேணாம். ஃபஸ்ட் டைம் soap செய்கிறவங்க கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இப்போ Caustic சோடா நல்லா கரைஞ்சிருச்சு. அடுத்து அரைச்சி வச்சிருக்க கத்தாழை ஜெல்லை இதில் ஊற்றிக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கண்டினியூஸாக கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். ஏன் நம்ம ஹாட் ப்ராசஸில் soap செய்கிறோம் அப்படின்னா அப்போ தான் ரொம்ப நாளைக்கு soap கெடாமல் இருக்கும். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு, போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து எடுத்து வச்சிருக்க ஆயில் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். தேங்காய் எண்ணெய் 150 ml எடுத்து வச்சுருக்கேன். இது கூட விளக்கெண்ணெய் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். விளக்கெண்ணெய் எதுக்காக ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் soap நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து ஆல்மண்ட் ட்ராப்ஸ் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். ஆல்மண்ட் ட்ராப்ஸ் நம்ம ஸ்கின்னை மிருதுவாக வச்சுக்கும். ஆல்மண்ட் ட்ராப்ஸ் ஆட் பண்ணுறதுனால soap நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த காஸ்டிக்லையே நான் 12 மணி நேரம் அப்படியே வச்சுட்டேன். மினிமம் 4 மணி நேரத்துலேருந்து மேக்ஸிமம் 12 மணி நேரமாவது அப்படியே வைக்கணும். இப்போ இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஆயில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதை மோல்டில் ஊற்றிக்கணும். இன்றைக்கி மோல்டு வந்து சிலிக்கான் மோல்டு எடுத்திருக்கேன். இது வந்து அமேசானில் கிடைக்கும். Soap செட் ஆக 12 மணி நேரம் ஆகும். 12 மணி நேரம் வெயிட் பண்ணி soap எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 12 மணி நேரம் ஆயிடுச்சு. Soap நல்லா செட் ஆயிடுச்சு. வெளியே எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், soap எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இந்த soap நம்ம ஸ்கின்க்கு நல்லா பலன் தரும். ஸ்கின்க்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுக்கும். அதனால நம்ம தோல் வறண்டு போகாமல் மென்மையாக இருக்கும். தொடர்ந்து இந்த கத்தாழை சோப்பை போட்டுட்டு வந்தோன்னா முகத்தில் இருக்க பிம்பிள்ஸ், தழும்பு, கரும்புள்ளி இதெல்லாமே போயிடும். முகம் பளிச்சுன்னு இருக்கும். இந்த soap எந்த ஸ்கின் டைப்பாக இருந்தாலும் போடலாம். கண்டினியூஸாக 3 மாதம் யூஸ் பண்ணோன்னா ஃபேஸ் கிளியராக இருக்கும். இந்த மாதிரி கத்தாழை சோப்பாக செஞ்சு கூட யூஸ் பண்ணலாம். இல்லைனா ஃப்ரெஷ் கத்தாழையை ஃபேஸ்க்கு, உடம்புக்கு, தலைமுடிக்கு கூட யூஸ் பண்ணலாம். கத்தாழை ஜெல் கடையில் வாங்கி பண்ணால் எப்படி இருக்கும்னு தெரில. நான் இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ் கத்தாழையை எடுத்து தான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணாதனால கத்தாழை ஜெல்லோட கலர்லேயே தான் இருக்குது. நீங்கள் வந்து க்ரீன் கலர் அந்த மாதிரி ஃபுட் கலர் ஆட் பண்ணால் மட்டும்தான் soap வந்து க்ரீன் கலரில் இருக்கும். ஃப்ராக்னன்ஸ்க்காகவும் இதில் நான் எதுவுமே ஆட் பண்ணலை.
Soap செஞ்சு 30 நாள் கழித்து தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இதில் காஸ்டிக் லை ஆட் பண்ணியிருக்கனால க்யூரிங்கிற ப்ராசஸ் நடக்கும். Soap செஞ்சு முதல் 5 நாளில் 95% க்யூரிங் ப்ராசஸ் முடிஞ்சிடும். மீதி இருக்க 5% 25 நாள் எடுத்துக்கும். சோப்பை 30 நாள் வரைக்கும் நல்லா காத்தோட்டமாக இருக்க இடத்துல தான் வைக்கணும். இந்த சோப்பை 3 வருஷம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். ஓகே, நீங்களும் இந்த கத்தாழை சோப்பை செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil 360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.